வேலூர் மாவட்டம் காளாம்பட்டு கிராமத்தில் அறிவுத்தோட்டம் என்ற இயற்கை பண்ணையை உருவாக்கியுள்ளவர் திரு செந்தமிழ்செல்வன் அவர்கள். இவர் பணி ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர். வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் இயற்கை விவசாயத்தை பரவலாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த தோட்டத்தை உருவாக்கியுள்ளார். ஆரம்பத்தில் இவர் சந்தித்தது பொருள் இழப்பு. ஆனால் மனம் தளராமல் பாடுபட்டு தற்பொழுது மற்ற உழவர்களுக்கு ஓர் முன் உதாரணமாக திகழ்கிறார். இவரை இப்பொழுது சந்திப்போம்.
நான் பேங்க்கில் ஒரு மேலாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறேன். பேங்க்கில் வேலை செய்யும்போது விவசாயிகளோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. குறிப்பாக விவசாய அபிவிருத்தி அலுவலராக வேலை செய்யும்போது விவசாயிகளை அணுகும்போது பல விவசாயிகள் விவசாயத்திலேயே நம்பிக்கை இழந்து இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. கடன் கொடுத்தா கூட கடன் வாங்கி போய் நாங்கள் என்ன செய்யுது, கடன்காராக தான் ஆகும், விளைச்சல் இல்லாமல் நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பார்க்க முடிஞ்சுது. அதே போலவே இந்த நச்சான உணவு இன்றைக்கி சமுதாயத்தில் பல புதிய நோய்களை உருவாக்குவதையும், குறிப்பாக இளைய சமுதாயத்தினர் புதிய புதிய நோய்களோடு தான் வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கட்டத்தில் ஓய்வு பெறுவதற்கு முன்னால் எனக்கு ஒரு எண்ணம் என்ன தோன்றியதுன்னா, நாமே ஏன் ஒரு முன்மாதிரியாக இருந்து ஒரு பக்கம் விவசாயம் லாபகரமானது தான் அப்படின்னு சொல்லணும், இன்னொன்று நச்சு இல்லாத ஒரு விவசாயத்தை லாபகரமாக உருவாக்க முடியுமா அப்படின்றதையும் நாம் பரிசோதனை பண்ணி இந்த சமூகத்துக்கு முன்னால் வைக்கணும், விவசாயிகளுக்கு சொல்லணும், சமூகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு ஓய்வு பெறுவதற்கு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு வேலூரில் ஒரு வீடு இருந்தது. நான் குடியிருந்த வீடை விற்று தான் இந்த நிலத்தை வாங்கினோம். நிலத்தை வாங்கும்போது இந்த இடம் பொறுத்தவரையில் பட்டு போய் கிடந்த ஒரு இடமா இருந்தது. முதல்ல பட்டு போயிருக்கிற மரங்களை உயிர்ப்பிக்கணும், அதுவும் இயற்கை வழியில் ரசாயன உரம் போடாமல் செய்யணும் அப்படின்றது தான் எனக்கான சவாலாக இருந்தது. முதல்ல இந்த இங்கே மரங்களுக்கும் உரங்களையும் அது தண்ணியும் கொடுத்தோம், தொடர்ந்து தண்ணி கொடுத்தோம். நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு இங்கே வந்து ஒரு பூஞ்சோலையாக துளிர்த்து வந்ததை பார்க்கும்போது மிக உற்சாகம் அடைந்தோம். முதல்ல விவசாயிகளுக்கு சொல்கிறோமோ இல்லையோ, எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை இந்த தோட்டம் தான் கொடுத்தது. பாய்ச்சலுக்கான தண்ணி வந்து கிணத்துல தண்ணி இல்லைன்றதால போர்வெல் போட்டேன். இப்போ தண்ணி பொறுத்தவரை நிலம் முழுக்க பயிர் வைக்கின்ற அளவுக்கு தண்ணீர் கிடைக்கிறதால விவசாயத்தை வந்து விரிவுபடுத்தினேன். முதல்ல தோப்புகள் மட்டும் கவனம் செலுத்த நான் பொறுத்தவரை முன்பக்கத்தில் இருந்த அந்த வறண்டு போன இடங்களையும் பதப்படுத்தி பயிர் வைக்க ஆரம்பித்தேன். ஒரு இரண்டு இல்லை மூன்று ஆண்டுகளுக்கு கூட பார்த்திங்கன்னா போதுமான வருமானம் நான் செலவு செய்த அளவுக்கு வருமானம் இல்லை. ஆனாலும் மனம் தரலாமல் இந்த பசுமையான வளர்ந்து வரக்கூடிய இந்த தோட்டத்தை பார்க்க பார்க்க நாம் தொடர்ந்து செய்யணுன்ற ஆர்வம் மேலோங்கி தொடர்ந்து நான் செய்தேன். ஓய்வுக்கு பின்னாலையும் நான் வந்து இதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த தோட்டத்தை வலுப்படுத்துகிறத, பசுமைப்படுத்துகிறத நான் வந்து முழு மூச்சாக எடுத்து செஞ்சேன். ஏன்னா இது வந்து எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தின் அடிப்படையில் செய்ததால் ஒரு முனைப்புடன் செ செயல்பட்டேன்னு சொல்லலாம். இந்த தோட்டம் பொறுத்தவரை மாமரங்கள் வந்து நான் வாங்கும்போது இதனுடைய விளைச்சலுடைய பலன் எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஒரு நில் ரிட்டர்ன் இருந்த ஒரு தோட்டத்தில் நாம் இப்போ பராமரித்த பிறகு சென்ற ஆண்டு மட்டும் நான்கு டன் மாம்பழம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பழம் உற்பத்தி செய்துட்டாலும் இதை விற்பனை செய்வது என்பது மற்றொரு சவாலாக இருந்தது. எந்த பழம் உற்பத்தி செய்தாலும் விவசாயிகளுடைய மிகப்பெரிய சவாலாக இருப்பது சந்தைகள் தான். அதுவும் குறிப்பாக இயற்கை விவசாயினும் போது அதுக்கான ஒரு தனி மார்க்கெட் பிரதானமாக இல்லாத போது இதை விற்பது என்பது மிகப்பெரிய சவாலாகிறது. இங்கே வந்து தோப்பிலே வந்து எடுக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு டன் ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் தான் எடுக்கிறாங்க. ஆனால் இதே பழத்தை நான் வந்து பழமாக்கி சென்னையில் கொண்டு போய் விற்கும்போது நாற்பதாயிரம் வரைக்கும் விற்கிற வாய்ப்பை நான் பார்த்தேன். அப்போது விவசாயிகள் எந்த அளவுக்கு சிரமப்படுறாங்கன்றதை நேரடியாக பார்க்க முடிந்தது. இந்த பழத்தை எடுத்து போய் நான் குறிப்பாக இப்போ எனக்கான வாய்ப்புன்னு பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தையில் எடுத்து போய் கொடுத்துன்றதை விட என்னுடைய நண்பர்களும் என்னுடைய சுற்றத்தார்களும் தான் இன்றைக்கி இந்த ப பழங்களுக்கான மிக பெரிய சந்தையாக இருக்கிறார்கள். அவங்கள் மூலம் தான் விற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் விற்கும்போது வெறுமனே என்னுடைய பழம் வாங்குங்கன்றது மட்டும் இல்லாமல் இயற்கை வழி பழங்களை பற்றிய ஒரு பார்வையை அவங்களுக்கு உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை இதை மார்க்கெட்டில் விற்கும்போது தான் எவ்வளோ அபத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, பழங்களை பற்றிய படித்தவர்கள் மத்தியிலே எவ்வளோ அபத்தங்கள் இருக்குதுன்றதை கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. எந்த கல் வச்சு பழுக்காமல் இயற்கை வழியில் ப உற்பத்தி பண்ணி இயற்கை வழியில் பழுக்க வச்சு இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சாப்பிட்டா ருசி அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஆனால் இதை விற்பதற்கு எனக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்ததை நான் பார்க்குறேன். ஒரு பழத்தை உருவாக்குவதற்கு விவசாயி என்ன செய்கிறான்ற எந்த பார்வையும் இல்லாத எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த நுகர்வோர் வந்து நிச்சயமாக இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்து இன்றைக்கு பழங்களை பற்றி, பழங்கள் வந்து குறிப்பாக பழுக்க வைக்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்படணும். சாதாரண வாழைப்பழங்களுக்கு கூட மருந்து அடித்து தான் மறுநாள் பழமாக கொண்டு போய் வைக்கிறாங்க. நம்முடைய அவசர உலகத்தில் நாம் பழுக்கிற அளவுக்கு கூட காத்திரலாமல் அந்த வந்த உடனே மறுநாளே அதை பணமாக்கணுன்ற ஒரு வியாபார புத்தியில் ஏராளமான நச்சு கலந்த பொருட்களை வச்சு தான் பழுக்க வைக்கிறாங்கன்றது ரொம்ப கண்கூடாக நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப மனது பாதிச்சோம். வெறுமனே விரக்தி அடைந்த விவசாயிகளை தாண்டி இன்றைக்கி ஒரு சிந்திக்க தயாராக இல்லாமல் சிந்திக்க இந்த உணவுகளை பற்றிய ஒரு ஒரு சீரியஸான ஒரு பார்வையை நாம் உருவாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறத நான் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்போ நான் விற்பனை செய்யக்கூடிய நண்பர்கள், நான் விற்பனை செய்யக்கூடிய சுற்றத்தார்கள், எனக்கான உருவாக்கக்கூடிய வட்டங்களில் நான் நேரம் எடுத்துக்கொண்டு ஒரு கிலோ விற்றாருன்னா கூட அவர்களை இயற்கை விவசாயத்தை பற்றியும் இன்றைக்கி வந்து பழங்கள் பழுக்க வைக்கிறதுக்கான என்னென்ன பயன்படுத்துகிறாங்க, அப்படி இல்லாமல் இயற்கையாக பழுக்க வச்சு சாப்பிட வேண்டியதுடைய அவசியத்தை பற்றியும் சொல்லி வந்து தான் விற்பனை பண்ணுன்றதில் நான் சந்தோஷம் அடைகிறேன். குறிப்பாக பல வியாபாரிகளுக்கு பேசும்போது கூட என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து மாம்பழம்னா மாம்பழம் குழந்தைகள் சாப்பிட்றதே இல்லை. அதுக்கு பிரதானமான காரணமாக இருக்கிறது இந்த இயற்கை வழிகளை பழுக்க வைக்காமல் கல் வச்சு கால்சியம் கார்பைடு வச்சு ப பழுக்க வைக்கிற பழங்கள் வந்து வாயில் வைக்கிறதுக்கே ஒப்பலை. அப்புறம் எப்படி பழங்கள் குழந்தைங்க வந்து பழம் சாப்பிடுவாங்க? அப்போ இயற்கையாக அவங்க வந்து ஏதாவது ஒரு ஃபிலமெண்ட்டு போட்டு அதை விற்கிறாங்கல்ல, மாம்பழம் பாக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க, ஜூஸ் போட்டு விற்கிறாங்க. அந்த மாதிரி ப இதுக்கு தான் இன்றைய குழந்தைகள் தயாராக இருக்காங்க. இயற்கையாக பழங்களை சாப்பிட்றதுக்கு குழந்தைகளும் தயாராகலை. அப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நாம் செய்வது சரியான வழின்றதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இரண்டாவது, இந்த இயற்கை விவசாயத்தை பற்றியும் மக்கள் கையில் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா உற்பத்தியை நாங்கள் செய்தாலும் குறிப்பாக நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம் செய்ய ஆர்வமாக முன் வந்தாலும் அவர்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் செலவாகுது. மேபி அது வந்து எல்லாரும் இயற்கை விவசாயம் செய்து எல்லாரும் இயற்கை உணவை சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா அந்த விலை கூட குறையலாம், இடுபொருளுடைய விலையும் குறை குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு குறைந்த அளவிலேயே விவசாயிகள் இன்றைக்கி வந்து இயற்கை விவசாயம் செய்கிறாங்கன்னும் போது அந்த பொருளை வாங்குபவர்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறதுன்றது இயற்கை விவசாயம் செய்வர்களுக்கான ஊக்கம் குறைந்து வந்து ஒரு காலகட்டத்தில் அவங்க மறுபடியும் மீண்டும் ரசாயன உரத்துக்கு தள்ளப்படுற அபத்தத்தையும் நம்ம பார்க்குறோம். இயற்கை விவசாயத்தை பற்றி சாதாரண மக்கள் கையில், குறிப்பாக மாணவர்களை, குழந்தைங்க கையில், அடுத்த தலைமுறையினுக்கு இல்லை இனிமேல் இதுதான் வழி அப்படின்றத அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா பார்க்குறேன். மூன்றாவதாக மார்க்கெட், அதுதான் நம்ம ஏற்கனவே பேசணும். இந்த இயற்கை விவசாயத்துக்கான ஒரு சந்தையை நெறிப்படுத்துவதற்கு ஒரு வழிமுறைகள் வேணும். நாம் என்னதான் தனிப்பட்ட முறையில் பிரச்சாரங்கள் செய்தாலும் கண்டிப்பாக அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த மாற்றங்களை உருவாக்க முடியாது. ஆனால் அரசே இது மாதிரி இதுதான் வழி அப்படின்றத அதை உணர வைக்கிறதுக்கு சில மாதிரிகளை உருவாக்கணும். அந்த மாதிரியாக நாம் இருக்கலாமே என்றது தான் என்னுடைய முயற்சியாக இருக்குது. இந்த மாதிரி உருவாக்குற அந்த முயற்சியில் பல விவசாயிகளை சந்திக்கிறோம். அவங்களையும் இதை உறவாடிக்கிற வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குது. அவர்கள் பின்னால் ஒருங்கிணைஞ்சு இதுக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுன்றதையும் நம்பிக்கை நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அதனுடைய ஒரு பகுதியாக தான் என்னுடைய தோட்டத்தில் வெறுமே விவசாயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இயற்கை விவசாயம் செய்கிறேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இங்கே செய்யக்கூடிய விஷயங்களை அடுத்த தலைமுறையினுக்கு கடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இதை வந்து ஒரு பயிற்சி களமாகவே நான் மாற்றிருக்கேன். அறிவு தோட்டம் என்பது ஒரு கற்கும் களமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏராளமான கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அவர்கள் எல்லாருமே நம்ம தோட்டத்துக்கு வர வைக்கிறோம். விவசாயம்னா என்ன, பல குழந்தைங்களுக்கு நெல் எங்கே விளையுதுன்னே தெரியாது, பழங்கள்லாம் என்னன்னா என்னன்னே தெரியாது. இப்போ அவர்களுக்கு எல்லாருக்கும் எல்லாத்தையுமே அவங்களுக்கு நேரடியாக இங்கே வந்து பார்க்கும்போது அவர்களால் உணர முடிகின்றது. அப்போ நிச்சயமாக இங்கே வந்து போகக்கூடிய மாணவர்கள் மாம்பழம்னா என்ன, மாம்பழம் கல் வச்சு பழுக்காத மாம்பழத்தை பற்றி அவர்கள் நிச்சயமாக கேட்கின்ற ஒரு கட்டத்துக்கு அவங்களை வந்து கொண்டு வந்து கொண்டு வரோம். இது வந்து இன்னும் பரவலாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு அதிகாரிகள் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கோம். விவசாய அமைப்புகள் சிலதும் வந்து பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான ஒருங்கிணைக்கிற ஒரு வாய்ப்பும் உருவாகிட்டு இருக்குது. இந்த நம்ம தோட்டத்தில் பொறுத்தவரையில் எந்த ரசாயன உரத்தையும் பயன்படுத்தாமல் இயற்கை உரத்தில் என்னென்ன வடிவத்தில் இருக்குதோ அத்தனை வடிவங்களையும் நம்ம பயன்படுத்தி வரோம். அதே போல் பூச்சிக்கான மருந்தாகும் எந்த க எந்த இடத்துலையும் நாம் வந்து ரசாயன பூச்சிக்கொல்லிகளை நம்ம பயன்படுத்தலை. நம்ம நாட்டில் வீரிய விதைகள் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி ரசாயன உரம் போட போய் ரசாயன உரம் போட போய் அதுக்கேற்ற மாதிரியான பூச்சிகள் வந்ததையும் அந்த பூச்சிகளை ஒழிப்பதற்காக ஏராளமான ரசாயன பூச்சிக்கொல்லிகள் நாம் விவசாயிகள் போட வேண்டியதையும் அதுக்கு எந்த அளவுக்கு போதுமானதா இல்லையான்றது கூட அறியாமல் மேலும் மேலும் பூச்சிக்கொல்லிகளை போட்டு தான் இன்றைக்கி வந்து நிலங்கள் வந்து விளைச்சலை இழந்து நிற்கக்கூடிய விவசாயிகளை நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம நிலத்தில் இயற்கை விவசாயம்னு சொன்னதால் நிச்சயமாக பூச்சிகளை விரட்டுவதற்கும் நாங்கள் எந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் நம்ம பயன்படுத்தலை. இயற்கையான பூச்சி விரட்டிகளையே நம்ம பயன்படுத்தணும். குறிப்பாக மாமரத்துக்கு பொறுத்தவரையில் எல்லாரும் வந்து பூ வைக்கும்போதும் சரி, காய்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் சரி, பழுக்க வைக்கிறதும் சரி, எல்லா கட்டத்திலையும் இந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறத கேள்விப்பட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சேன். அதனால் நம்ம தோட்டத்தில் பொறுத்தவரை அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக பொதுவாக மாம்பழம் ப பெருக்கின்ற காலத்தில் வண்டுகள் வந்து வைக்கிறதுன்றது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அதே போல் நம்ம த நம்ம தோட்டத்துக்கு நிறைய வண்டுகள் வருது. அது அழிப்பதற்காக மறுபடியும் நம்ம எந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் நம்ம பயன்படுத்தாமல் இதுக்காக சில பொறிகள் ஈச்சி ஈக்களை மட்டும் அந்த வண்டுகளை பிடிக்கிறதுக்கு மட்டும் சில பொறி வச்சுருக்காங்க. அந்த பொறிகளை பயன்படுத்தி தான் அந்த வண்டுகள் அதில் போய் தஞ்சமடைஞ்சு அதை மாட்டிக்கிற அந்த பொறியை தான் நம்ம நம்ம தோட்டம் முழுக்க பயன்படுத்துகிறோம். அதனால் நம்ம தோட்டத்தில் எல்லா வகையிலையும் ஒரு பக்கம் இயற்கை பாதுகாக்கப்படுகின்றது, இன்னொரு பக்கம் இங்கே விளையக்கூடிய காய்கறிகள், அது இந்த நம்ம காய்கறிகளை வாங்கின இந்த நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமத்து ஜனங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆரம்ப கட்டத்தில் இந்த நம்ம கிராமத்து ஜனங்களுக்கே தான் நம்ம கொடுத்தோம். நம்ம தோட்டத்தில் இயற்கையாகவே எந்த ரசாயனமும் கலப்பு இல்லாததால் ஏராளமான பறவைகளும் ஏராளமான விலங்குகளும் வருது. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா அது எங்கெங்கேயோ சாப்பிட்ட எச்சங்களை கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் போடுது. அப்போ இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிகள் நம்ம தோட்டத்தில் வளர்ந்துருக்கு. குறிப்பாக மழை பெஞ்சிருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே முளைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மூலிகைகளையும் நம்ம மக்கள் கையில் பிரச்சாரம் செய்யணும் அப்படின்றதுக்காக என்ன செய்தோன்னா நம்ம தோட்டத்திலே ஒரு பகுதியை ஒதுக்கி ஒரு முப்பது நாற்பது சென்ட்டு வந்து இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க மூலிகைகளை மட்டும் வச்சுருக்கக்கூடிய பாத்திகளை நம்ம பராமரிக்கிறோம். நம்ம தோட்டம் முழுக்க இருந்த செடிகளையும் எடுத்துமே அங்கே வச்சுருக்கோம். வெளியே இருந்தும் கொஞ்சம் செடிகளை குறிப்பாக மக்கள் ப அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய செடிகளையும் கொண்டு வந்து வச்சுருக்கோம். நீங்கள் நம்ம தோட்டத்தில் நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு மரங்கள் உங்களை வரவேற்றிருக்கும். ஒன்று வந்து கல்யாண முருங்கை, நல்லா உயரமாக வளர்ந்துருக்கும். இன்றைக்கி வந்து இந்த இந்த நம்ம சுற்று வட்டாரத்துக்குரிய எல்லா ம ஊர் ஜனங்கள் எல்லாத்தையும் அதை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் ரத்த அழுத்தத்தை சீர்படுத்துறதுக்குமான ஒரு அற்புதமான இலையாக அது பயன்படுத்துது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடிய பார்வையாளர் கூட பல பேருக்கு அந்த கிளைகளை வெட்டி கொடுத்து அனுப்புகிறோம். அவங்கவுங்க வீட்டில் எடுத்து போய் வைக்கிறாங்க. அதே போல் அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சீமை அவுத்தி அப்படின்னு ஒரு சின்ன மரம் இருக்கும். அதனுடைய இலைகள் நல்லா பட்டப்பட்டியாக இருக்கும். இது வந்து கிராமத்தில் க பல ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு வர்றது தான். அவங்களுக்கு இங்கே அந்த மரங்கள்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்கும்போது நம்ம தோட்டத்தில் கிடைக்குதுன்னும் போது சந்தோஷமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த இலைகள் பொறுத்தவரையில் தோல் தொடர்பான என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு ஒரு பெரிய நிவாரணியாக நிற்கிது. இந்த ஊர் ஜனங்களுக்கு எங்கே யாருக்கு வேணும்னாலும் இங்கே வந்து எடுத்து போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதை பார்த்து தான் அப்புறம் நம்ம தோட்டத்துக்குள்ளே எல்லா ஒரு நான் ஒரு நாற்பது ஐம்பது வகைகள் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்குது, தோட்டத்துக்கு வெளியேவும் இருக்குது. துளசிலேயே வந்து ஒரு மூணு வகையான துளசியை நம்ம வச்சுருக்கோம். ஒன்று கருந்துளசி இருக்குது, அதே போல் வெள்ளை துளசி இருக்குது, அதே மாதிரி நாட்டு துளசின்னு இருக்குது. ஒரு மூலிகையிலேயே அதுலேயே நிறைய வகை இருக்குது. நாம் இப்போ கவலையாக பார்க்க வேண்டியது, ரொம்ப அக்கறை எடுத்து வேண்டி செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது என்னன்றதுன்னா, பல மூலிகைகள் நம்முடைய கிராமத்து ஜனங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த மூலிகைகள் அழிந்துக்கிட்டு வருது. அப்போ அதனால் அந்த மூலிகைகளை பயன்படுத்துறது கூட ரெண்டாவது பட்சம், அந்த மூலிகைகளை காப்பாற்ற வேண்டிய கா அவசியம் இருக்குது. அது எல்லாம் இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்காவது ஒரு இடத்துங்கள காப்பாற்ற வேண்டியிருக்குது. அந்த வகையில் காப்பாற்றுவதற்கும் எந்தெந்த வகையில் இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் பராமரிக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம பராமரித்து வரோம். அதே போல் தூதுவளை, பிரண்டை, பிரண்டையிலேயே கூட அதே மாதிரி மூன்று நான்கு வகையை பார்க்கலாம். நீங்கள் பட்டப்பட்டியாக இருக்கும், உருண்டு உருண்டையாக இருக்கும். அந்த வகையில்லாமும் நம்ம தோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சர்க்கரை வியாதிக்கு வந்து ஆடா தொடைன்னு சொல்லிட்டு ஒரு செடி நீங்கள் பார்த்தோன்னா அது ஒரு மரமாகவே கூட வளரும், அதனுடைய இலைகள். அதே போல் லெமன் கிராஸ்ன்னு சொல்லி ஒன்று, அதனுடைய இலைகள் எல்லாத்தையும் கொதிக்க வச்சு குடித்தாங்கனாவே நிறைய வியாதிக்கு குணமாகிறத இங்கேயே வரவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். சளியோடு வரவங்களுக்கு இந்த ஆடா தொடையும் லெமன் கிராஸையும் கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டு ஒரு டம்ளர் கொடுத்தோம்னா ஒரு கஷாயமாக குடிச்சிட்டு போகும்போது, காலையில் வராங்கன்னா சாயந்தரம் போகும்போது ரிலீஃப் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாத்துலேயும் என்ன அறிவியல் உண்மை இருக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா பாரம்பரியம் அப்படின்றதால அது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொள்ளணுன்ற அவசியம் இல்லைன்றதையும் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் இதையெல்லாம் புறந்தள்ளிட்டு ஒரே வழி வந்து நமக்கு வந்து டாக்டர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதான் ப்ரிஸ்கிரிப்ஷன்றதை மாற்றி இந்த மாதிரி நம்ம வீடுகள்லையும் தோட்டங்கள்லையும் அதை பயன்படுத்தணுன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நொச்சி வச்சுருக்கோம், சிறுகுறிஞ்சான், இது மாதிரி பல செடிகளை வந்து நம்ம தோட்டத்தில் வியாதிகளுக்கு இது வந்து வியாதி வந்துட்டால் தான் பயன்படுத்துகிற மட்டும் இல்லாமல் சிலது வந்து நம்ம வாழ்க்கையின் ஊடே தினந்தோறுமே நம்ம பயன்படுத்துறது அப்படின்றது பல நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு கூட அது வழிவகை செய்யதை நம்ம பா பார்க்குறோம். அதனால் இங்கே வரக்கூடிய மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் பெரியவர்களுக்கும் பொதுமக்களுக்குமே வந்து ஒரு ஒரு செடியை பற்றியும் அந்த செடி எப்படி உதவி செய்து என்னென்ன நோய்க்கெல்லாம் அது பயன்படுது அப்படின்ற விவரங்கள் உட்பட அவங்களுக்கு நாங்கள் விளக்குறோம். கூடிய விரைவில் அதுக்கான ஒரு சார்ட்டு தயார் பண்ணி தோட்டத்திலேயே அதுக்கான ஒரு சார்ட்டு வைக்கிறதுன்றதும் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த செடிகளை வரக்கூடியவங்களுக்கு வீடுகளை கொண்டு போய் வைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பையே நாங்கள் உருவாக்கியிருக்கோம். சின்ன சின்ன கன்றுகளாகவும் கொடுத்து அனுப்புகிறோம். இதோடு சேர்ந்து மாடி தோட்டங்கள் உருவாக்குற ஒரு பயிற்சியும் சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு அதே மாதிரி கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன தொட்டிகளில் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பி அவங்க மாடிகள்லேயும் இதை வளர்க்குறது, மூலிகை செடியும் வளர்க்குறது. அதே போல் சின்ன சின்ன வெண்டைக்காய், கத்தரிக்காய் போன்று மாடியிலேயே அவங்க த உற்பத்தி செய்து நச்சில்லாத காய்கறிகளை அவங்க கண்ணெதிரே வளர்த்து அவங்களே பயன்படுத்துகிற ஒரு முயற்சியும் செய்துட்டு இருக்கிறது இந்த அறிவுத்தோட்டம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.